கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது.
பாம்புகள் வளைந்து நெளிந்து ஊர்ந்து செல்வது எப்படி? நம் கண் முன்னால் ஒரு பாம்பு சரசரவென்று வளைந்து நெளிந்து ஊர்ந்து செல்லும் போது நமக்கு ஒருவித பயமும் ஆச்சரியமும் ஏற்படுகின்றது. பாம்புக்கு கால் இல்லை, ஆனால் அது எப்படி வேகமாக நகர்ந்து செல்கின்றது? அதுவும் நேராக அல்ல, வளைந்தபடியே நகர்கின்றது. இது ஒரு அறிவியல் அதிசயம்தான். பாம்பின் உடல் அமைப்பு. பாம்புக்கு கால்கள், கைகள் அல்லது மிதக்கும் உடலமைப்பு எதுவும் இல்லை. ஆனால் அதன் உடலில் எலும்புகள், தசைகள், உரசுகின்ற உடலின் மேல் பகுதி ஆகியவை இருக்கின்றன. ஒரு பாம்பின் உடலில் சுமார் இருநூறு முதல் நானூறு எலும்புகள் உள்ளன. அவை அனைத்தும் ஒருங்கிணைந்து வேலை செய்யும் போதுதான் அந்த சிறப்பான நகர்வு நிகழ்கின்றது. பாம்பு ஏன் வளைந்தபடி நகர்கின்றது? இந்த நகர்வை லேட்டரல் ஆண்டுலேஷன் என்கிறோம். இதில் பாம்பு தனது உடலை சின்ன சின்ன எஸ் வடிவங்களாக சுருட்டி தரையை படர்ந்து நகர்கின்றது. அதாவது பாம்பு தனது பக்கங்களை திருப்பி மேற்பரப்பில் எதிர்ப்பு ஃப்ரிக்ஷன் தேவைப்படும் இடங்களை தேடி அந்த எதிர்ப்பை விருப்பமாக பயன்படுத்தி நகர்கின்றது. எதிர்ப்பு இல்லாத மிதப்பான மற்றும் வழவழப்பான தரையில் பாம்பினால் நகர முடியாது. நகர்விற்கான இயக்க முறைகள் எவ்வாறு உள்ளன? பாம்புகள் பலவிதமான நகர்வுகளை பயன்படுத்துகின்றன. லேட்டரல் அண்டுலேஷன் பொதுவாக காணப்படும் வளைந்த நகர்வு. ரெக்டிலினியர் மூமெண்ட் நேராக நகர்வது பெரிய பாம்புகள் பயன்படுத்துகின்ற முறை இதுவாகும். சைடு வைண்டிங் பாலைவன பகுதியில் காணப்படும் வழுக்கலான நகர்வு. கான்செர்டினா மோஷன் இடைவெளி மிகுந்த இடங்களில் முன்பகுதியை ஒட்ட வைத்து பின்னே இழுத்துச் செல்லும் முறை. இவைகளின் நகர்வுகள் எவ்வளவு பிரம்மாண்டமானவை என்பது இந்த வகைகளில் இருந்தே தெரிகின்றது. வளைந்த நகர்வால் என்ன நன்மை? ஒன்று, சமநிலை, நிலத்தில் தன்னை நிலைத்திருக்க உதவுகின்றது. இரண்டாவது, விரைவு, எதிர்ப்புடன் செயல்படுவதால் குறைந்த ஆற்றலில் விரைவாக நகர முடியும். தாக்குதலுக்கு தப்பிக்க வளைந்த நகர்வு எதிரியை குழப்புகின்றது. முக்கியமாக நிலத்துடன் ஒத்துழைத்து பயணம் செய்யும் திறன் பாம்புக்கு கிடைக்கின்றது. மனித தொழில்நுட்பத்தில் இது எப்படி பயன்படுகின்றது? பாம்பின் நகர்வு வடிவம் இன்று ஸ்னேக் robots உருவாக்கத்திற்கு உதவியுள்ளது. இவை மிக குறுகிய இடங்களில் நுழைகின்ற நுட்பத்துடன் பேரிடர் மீட்பு, மருத்துவ கருவிகள் போன்றவற்றில் பெரிதும் பயன்படுகின்றன. நிறைவாக, பாம்புகள் வளைந்து நெளிந்து நகர்வது அவை உருவாகிய விதத்துக்கும் நிலத்தின் எதிர்ப்பை சீராக பயன்படுத்தும் அறிவியல் வழிக்கும் ஒரு அபூர்வமான உதாரணம். அதுவே அவைகளின் உயிர் வாழ்வின் ரகசியம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.